கடவுளை நேரில் காட்டு, அப்போ தான் நான் ஒத்துக்குவேன். அப்படிலாம் காட்ட முடியாது. மறைய நின்றுவன், அவன் மறைந்தான் நிற்பான், நீ தான் கண்டுபிடிக்கணும். நீ ஒரு சாதகனாக மாறி தேடுதல் வேட்கையை மனசுக்குள்ள ஏற்படுத்தி அவனை தேடணும். புத்தர் எப்படி தேடி கண்டுபிடிச்சார் அந்த உண்மையை, அதே போல அந்த ஒரு வேட்கை இருக்கணும். இது நம்முடைய முன்னோர்களுடைய சிந்தனைகள் எப்படி தீர்க்கமான ஒரு சிந்தனை, சயின்டிஃபிக் புத்தி அது. அவர் சொல்றார்கள், இந்த மேகத்துல தண்ணீர் இருக்கிறது, இந்த மேகத்துல தண்ணீர் இருந்தா இப்ப என்ன? கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. கற்பவை கசடர கற்க, கசடர கற்ற பின் அதற்கு தக நிற்க. ஹரியோம். கைவல்ய நவநீதத்தை நாம் தொடர்ந்து படித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் 56 பாடல்களை முடிச்சிருக்கோம். அதன் பிறகு 2 வீடியோக்களில் தத்துவமசி மகா வாக்கியத்தை எப்படி புரிந்து கொள்வது அப்படின்னு படிச்சிருக்கோம். இனிமே வரக்கூடிய வீடியோக்களில் பாடல்களை தொடர்ந்து படிக்கலாம். இந்த வீடியோவில் நம்ம படிக்க போகிறது 3 பாடல்கள். மகா வாக்கிய விசாரம் அப்படின்ற ஒரு டாபிக் தான் நம்ம இருக்கோம். இது 57வது பாடல். தசபுமான் தனை கண்டார் போல் சர்க்குருமூர்த்தியே என் நிசவடிவினையான் காண நீர் காட்டல் வேண்டுமென்றான். சுச்சி பெரும் லட்சியார்த்தம் தொம்பதம் தத்பதங்கட்கு அசிபத ஐக்கியம் செய்யும் அது செய்யும் உண்மை கேளாய். இந்த பாடலை பிரிச்சு படிக்கலாம். தசபுமான் தன்னை கண்டாறு போல் சர்க்குரு மூர்த்தியை என் நிச வடிவினை யான் காண நீர் காட்டல் வேண்டும் என்றான். தசபுமான் கதையை படிச்சிருக்கோம். 10 பேர் ஒரு ஆற்றை கடந்து அந்த பக்கம் போறார்கள். அப்போ ஒருத்தன் 9 பேர் கவுண்ட் பண்றான், தன்னை மறந்துட்டான். அப்போ நினச்சிக்கினா 9 பேர் தான் இருக்கும், நம்ம 10 பேர் கடந்து வந்தோம், 9 பேர் இருக்கோம். 10வது ஒரு ஆள் இந்த ஆற்றுல அடிச்சுட்டு போயிட்டான். இந்த கதையை படித்தோம். அப்போ அந்த பக்கம் போகிறவர் ஒருத்தர் வந்து 9 பேரை கவுண்ட் பண்ணிட்டு, நீ கவுண்ட் பண்ணுறீ, நீ தான் 10வது ஆள் அப்படின்னு சொல்கிறார். அப்போ அந்த 10வது ஆள் நான் தான் அப்படின்னு அவன் எப்படி கண்டுகொள்கிறானோ அதே போல என்னோட நிஜஸ்வரூபத்தை நீங்கள் காட்ட வேண்டும், எனக்கு நீங்கள் உபதேசம் செய்ய வேண்டும் அப்படின்னு மாணவன் குருவை பார்த்து கேட்கிறான். தசபுமான் தன்னை கண்டார் போல், தசபுமான் தன்னை எப்படி அறிந்து கொண்டானோ, சத்குரு மூர்த்தியே, ஓ சத்குருவே, என் நிச வடிவினை, என்னுடைய நிஜமான வடிவம், நிஜமான வடிவம்னா நிஜஸ்வரூபம், நான் உடல் அல்ல, இந்திரியங்கள் அல்ல, மனம் அல்ல, புத்தி அல்ல, நானே ஆன்மா அப்படின்ற நிஜ வடிவத்தை யான் காண நான் அறிந்து கொள்ள நீர் காட்டல் வேண்டும், நான் அறிந்து கொள்ள வேண்டும், அதற்கு நீங்கள் உபதேசம் செய்ய வேண்டும் அப்படின்னு மாணவன் குருவை பார்த்து கேட்கிறார். இப்போ குரு பதில் சொல்றார். தொம்பதம் தத்பதங்கட்கு சுச்சி பெறும் லட்சியார்த்தம் அசிபத ஐக்கியம் செய்யும் அது செய்யும் உண்மை கேளாய். தத்துவமசி அப்படின்ற மகா வாக்கியம், உபதேச வாக்கியம், அதனால அது குரு எடுத்துக்கிறார். தொம்பதம் தத்பதம் அசி அசிபதம். அப்போ தொம் ஜீவன், தத் இந்த ஈஸ்வர். அப்ப ஜீவனுடைய ஸ்வரூபமும் ஈஸ்வரோட ஸ்வரூபமும் எப்படி ஒன்றுபடுகிறது அப்படின்னா, அசிபத, அசி என்கின்ற இருக்கிறீர், இருக்கிறாய், நீ அதுவாக இருக்கிறாய் அப்படின்னா இருக்கிறாய் அப்படின்ற அந்த அசிபதம் தான் ஜீவஸ்வரூபத்தையும் ஈஸ்வர ஸ்வரூபத்தையும் ஒன்றுபடுத்தும். இதை பற்றின விஷயத்தை நான் மேலே விளக்குகிறேன் அப்படின்னு சொல்ல போறார். இந்த பாடல்ல ஒரு உதாரணம் கொடுக்கிற ரொம்ப அழகான பாடல். விண் ஒன்றை மகாவிண் என்றும் மேகவிண் என்றும் பாரில் மண் ஒன்று கடவின் என்றும் மருவிய சலவிண் என்றும் என்னும் கற்பனை போல் ஒன்றே எங்குமாம் பிரமன் ஈசன் நன்னும் கூட்டஸ்தன் சீவன் நான்கு சைத்தன்யமாமே. ரொம்ப அழகான தத்துவங்களை உள்ளடக்கிய ஒரு பாடல். இதுல உதாரணமும் சொல்றாரு, இதுல சித்தாந்தமும் சொல்றார், தத்துவத்தையும் சொல்றார். அழகான ஒரு பாடல். விண் ஒன்றை மகாவின் என்றும் மேகவிண் என்றும் மண் ஒன்று கடவின் என்றும் மருவிய சலவின் என்றும் பாரில் என்னும் கற்பனை போலே. பாரில்னா இந்த உலகத்துல ஒரு கற்பனை செய்கிறோம் நம்ம எல்லாரும் சேர்ந்து. என்ன விண் ஒன்றே, ஒரே ஒரு ஸ்பேஸ், ஒரு ஆகாசம் தான், ஒரு ஆகாயம் தான், சர்வ வியாபகம். அப்ப எங்கும் நிறைந்த ஒரு ஆகாசத்தை பாரில் என்னும் கற்பனை போல் இந்த உலகத்தில் நம்ம கற்பனை பண்ணிக்கிறோம். நான்கு விதமாக கற்பனை செய்கிறோம் என்றார் தாண்டவராய சுவாமிகள். மகாவின் எங்கும் நிறைந்து காணப்படுகிறதுனால அது மகாவின்னு பேர். எல்லா இடத்துலையும் இருக்கு, வியாபிச்சு இருக்கு. மேகவின், மேகத்தில் இருக்கக்கூடிய விண் ஆகாசம், அது என்ன மேகவின்னு பார்ப்போம். கடவின், அது என்ன கடவின் அப்படின்னா பானையில் இருக்கக்கூடிய ஆகாசம், அதுவும் என்ன படிப்போம். சலவின், ஜலத்தில் இருக்கக்கூடிய விண் ஆகாசம். இப்ப நான்கு விதமான ஆகாசத்தை சொல்கிறார். ஒன்று மேக ஆகாசம், மகா ஆகாசம், மேக ஆகாசம், கட ஆகாசம், ஜல ஆகாசம். தமிழில் சொல்லும்பொழுது மகாவிண், மேகவிண், கடவின், சலவின் அப்படின்னு நான்கு இருக்கு. இது எதுக்காக இந்த உதாரணம்னா, இதை போல ஒன்றே எங்குமாம், எங்கும் பரவி இருக்கக்கூடிய அந்த ஒன்று, ஒரே வஸ்து, சத்திய வஸ்து, பரவஸ்து, பரம்பொருள், பிரமன் ஈசன் நன்னும் கூட்டஸ்தன் சீவன் நான்கு சைத்தன்யமாமே. அந்த ஒரே சத்திய வஸ்து நான்கு விதமாக அழைக்கப்படுகிறது. எப்படின்னு பிரமம், ஈசன், கூட்டஸ்தன், ஜீவன் என்று அழைக்கப்படுகிறார். எப்படி மகாவின், மேகவின், கடவின், சலவின் போல இங்கே பிரமன், ஈசன், கூட்டஸ்தன், ஜீவன்.
இதை உதாரணத்தை புரிந்து கொண்டு இந்த தத்துவத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு இந்த பாடல். இதை படங்களோடு படிக்கலாம். இது எங்கும் நிறைந்த ஆகாசம், மகாகாசம் அல்லது தமிழ்ல மகாவின். அந்த ஆகாசத்துல பார்க்கும்போது அங்கங்க மேக மண்டலங்களா இருக்கு. ஒரே ஒரு மேகத்தை மட்டும் எடுத்துக்கும், படிக்கிறதுக்காக ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு மேகத்துல இருக்கக்கூடிய தண்ணீர் இருக்கே, அங்கே விண் இருக்கே, அந்த விண்ணுக்கு பேரு மேகவிண் அப்படின்னு பேர். சமஸ்கிருதத்தில் அது மகா ஆகாசம், இது மேகாகாசம். அது மகாவின், இது மேகவின். எங்கும் நிறைந்த ஆகாசம் புரியுறது, அது என்ன மேகவின் அப்படின்னா, இது நம்முடைய முன்னோர்களுடைய சிந்தனைகள் எப்படி தீர்க்கமான ஒரு சிந்தனை, சயின்டிபிக் புத்தி அது. அவர் சொல்றார்கள், இந்த மேகத்துல தண்ணீர் இருக்கிறது. இந்த மேகத்துல தண்ணீர் இருந்தா இப்ப என்ன? மேகத்துல இருக்கக்கூடிய தண்ணீர் இருக்கே, அந்த தண்ணீரில் இந்த மகாவிண்ணானது பிரதிபலிக்கிறதுன்னு சொல்றார்கள். சரி, மேகத்துல தண்ணீர் இருந்தா எப்படி தெரியுது? ஏன் மேகத்துல இருந்து தண்ணி என்ன மழை வருது? அப்ப மேகத்துல மழை வருதுனால மேகத்துல தண்ணீர் இருக்கிறது அப்படின்னு நமக்கு வந்து நிச்சயமாகிறது. அனுமீயத்தை அனுமானிச்சு தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா உண்மையும் அது கூட. இந்த உண்மையத்தை அனுமானம் மூலமாக புரிந்து கொள்கிறோம். மேகத்திலிருந்து தண்ணீர் வருவதனால் மேகத்தில் தண்ணீர் இருக்கிறது, கார்மேகம். அப்ப தண்ணீருடைய நேச்சர் என்ன அப்படின்னா, எது அது கிட்ட வந்தாலும் அது பிரதிபலிக்கும். ஒரு தண்ணீர் குளம் இருக்கிறது, நம்ம போய் எட்டி பார்க்கணும், முகம் அதில் தெரியுது. பிரதிபலிக்கக்கூடியது தண்ணீருடைய நேச்சர், அவருடைய இயற்கை. அப்ப இந்த மேகத்தில் இருக்கக்கூடிய தண்ணீர், அந்த தண்ணீரானது இந்த மகாவிண் மகா ஆகாசத்தை பிரதிபலிக்கிறதே. அந்த மேகத்தில் இருக்கக்கூடிய தண்ணீரில் பிரதிபலிக்கக்கூடிய விண்ணுக்கு பேரு மகா மேக விண்ணுன்னு பேரு. அந்த மகாவிண் தான் இங்க பிரதிபலிக்கிறது. பிரதிபலிக்கக்கூடிய மகாவிண்ணை மேகவிண் அப்படின்னு அழைக்கிறோம். ஏன்னா மேகத்தில் இருக்கிறதுனால. அந்த மேகத்தில் இருக்கக்கூடிய தண்ணீரில் பிரதிபலிக்கக்கூடிய ஆகாசம் இருக்கே, அந்த ஆகாசத்துக்கு மேக ஆகாசம்னு பேர். அப்ப எங்கும் பரவி இருக்கிறது மகா ஆகாசம் அல்லது மகாவின்னு பேர். அது மகாவின், இது மேகவின். இது எதுக்கு, இது எதுக்காக இந்த ஒரு பாயிண்ட் அங்க சொல்ல வருகிறார் அப்படின்னா, பிரமம் மகாவிண்ணை போல, மகா ஆகாசத்தை போல சர்வ வியாபகமா இருக்கிறது. ஈஸ்வரன், ஈஸ்வர தத்துவம் மேகவின் போல. இது உபாதி. இந்த மேகம் அதுக்குள்ள இருக்கக்கூடிய தண்ணி அதுல பிரதிபலிக்கக்கூடிய தத்துவங்களா சொல்றாரு. இது உபாதி. இந்த மேகம் உபாதி, இதுல கூடிய தண்ணீர் உபாதி. அப்ப உபாதியில கட்டுப்பட்டு இருக்கும் போது அந்த பிரம்மம் ஈஸ்வரன் என்று அழைக்கப்படுகிறான். எவ்வளவு அழகான ஒரு சிந்தனை பாருங்க. எப்படி இதை அப்சர்வ் பண்ணி, எப்படி நோட்டீஸ் பண்ணி, இதை வந்து வேதாந்தத்தோடு கனெக்ட் பண்ணி நமக்கு புரிவதற்காக இப்படிலாம் பேசுகிறார்கள் நம்முடைய முன்னோர்கள். மகா புத்திமான்கள் நம்முடைய முன்னோர்கள் எல்லாம்.
இயற்கையில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் அப்சர்வ் பண்ணி ஃபிலாசபியோடு எப்படி கனெக்ட் பண்ணுறாங்க பாருங்க. நமக்கு சுலபமாக அந்த ஃபிலாசபி புரியணுன்றதுக்காக இப்படிலாம் அவங்க அப்சர்வ் பண்ணி நமக்கு உதாரணங்களை கொடுக்கிறார்கள். அப்போ எங்கும் இருக்கக்கூடிய ஆகாசம் மகா ஆகாசம், இந்த மேகத்தில் மேகத்தில் இருக்கக்கூடிய தண்ணீரில் பிரதிபலிக்கக்கூடிய ஆகாசம் மேக ஆகாசம். அந்த மகா ஆகாசம் போல் பிரம்மம், இந்த மேக ஆகாசம் போல் ஈஸ்வர தத்துவம், அது பிரம்ம தத்துவம். இப்போ அடுத்ததாக இது கடம், மண்ணால் செய்யப்பட்ட ஒரு பானை. இந்த பானையில் இந்த உள்ள இருக்கிற இது பாதி தண்ணி இருக்கிறதுன்னு கற்பனை பண்ணிக்கோ. இந்த பானையில் பாதி தான் தண்ணி இருக்குது, கற்பனை தான் பண்ணணும். எனக்கு தண்ணி இப்படி கொண்டு வந்து வரைய முடியாது, காட்ட முடியாது, 3 டைமென்ஷனில் இது. இப்போ இங்கே கடவின் அப்படின்னு சொல்லும்போது இந்த பானையில் பாதி தண்ணி இருக்கிறது, இந்த தண்ணிக்கு மேலே இருக்கக்கூடிய ஆகாசம் கட ஆகாசம் அல்லது கடவின். இந்த பாதி தண்ணிக்கு மேலே இருக்கிறது கடவின். இந்த தண்ணீர் இருக்கிறதே, இந்த தண்ணீரில் பிரதிபலிக்கக்கூடிய இந்த ஆகாசம் இருக்க, அந்த ஆகாசத்துக்கு பேரு ஜலவின் அல்லது ஜல ஆகாசம்னு பேர். தண்ணீரில் பிரதிபலிக்கக்கூடிய இந்த ஆகாசத்துக்கு பேரு ஜல ஆகாசம் அல்லது ஜலவின், சலவின். இந்த தண்ணீருக்கு மேல இருக்கக்கூடிய ஒரு வெற்றிடம் இருக்க, அங்க இருக்கக்கூடிய ஆகாசம் இருக்க, அந்த ஆகாசத்துக்கு பேரு கடவின் அல்லது கட ஆகாசம்னு பேர். கொஞ்சம் சிந்தனை பண்ணா புரிஞ்சுக்கலாம், கொஞ்சம் அப்சர்வ் பண்ணா புரிஞ்சுக்கலாம், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அது கடவின் போல கூட்டஸ்தன், இந்த உள்ளுக்குள்ள ஆத்மான்னு சொல்றோமே, ஆன்மா, ஆத்மா, அந்த உள்ள இருக்கக்கூடிய மெய்ப்பொருள், அந்த மெய்ப்பொருள், அந்த ஆத்மாக்கு ஒரு டெக்னிக்கல் டேர்ம் வந்து கூட்டஸ்தன்னு பேர், வேற ஒன்றும் இல்லை, சிம்பிள் தான். அப்போ நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மெய்ப்பொருளுக்கு கடவின் போல இருக்கிறது, அதுக்கு பேரு கூட்டஸ்தன். அவ சரீர மனோபுத்திகளோட கலந்துருக்கிறது, உபாதிகளோட கலந்துருக்கிறதே, அங்கே ரிஃப்ளெக்ட் ஆகக்கூடிய அந்த ஒரு ஆகாசம் இருக்கே, அந்த ஆகாசத்துக்கு ஜல ஆகாசம் அல்லது சலவின்னு பேர். அது யார்? ஜீவன். அப்போ ரிஃப்ளெக்டட் ஆகாசம் எங்க இருக்கு, இதுக்கு சலவின் அல்லது ஜல ஆகாசம். அவன் எதை போல, எதை போல? அது ஜீவனை போல. இந்த கட ஆகாசம் எதை போல? கூட்டஸ்தனை போல. ரொம்ப அழகான உதாரணம். அப்போ பிரம்மத்துக்கு ஈஸ்வரத்துக்கு ஒரு உதாரணம் சொல்லணும், ஜீவனுக்கும் கூட்டஸ்தனுக்கும் ஒரு உதாரணம் சொல்லணும், ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணணும். பெரிய வேலை, இவ்வளோ பெரிய அப்சர்வேஷன். எப்படி இதை கனெக்ட் பண்ணுறாங்க நம்மளுடைய மகாத்மாக்கள் எல்லாம்? Science at the same time academicians, அகாடமிக்லும் பெரிய ஆள்.
அகாடமிக் இன்ஃபர்மேஷனிலும் மிகப்பெரிய ஆட்கள். அதே சமயத்தில் அதை உணர்ந்திருக்கிறார்கள் அந்த தெய்வீகத்தன்மை. இந்த உதாரணங்கள்லாம் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு. இப்போ ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி எடுத்துக்கோ, ரெண்டுத்தையும் சேர்த்து படிப்போம். இப்போ இங்கே மகாவின், எங்கும் வியாபிச்சிருக்கக்கூடிய ஆகாசம், சர்வ வியாபகமாக இருக்கக்கூடிய ஆகாசம் மகாவின் அல்லது மகா ஆகாசம். அது எதை போல? பிரம்மம் அல்லது பிரம்மம் மகா ஆகாசத்தை போல. மேகவென்னு படித்தோம். மேகத்தில் இருக்கக்கூடிய தண்ணீர், அந்த தண்ணீரில் பிரதிபலிக்கக்கூடிய இந்த மகாவிண்ணுக்கு பேரு மேகவெண்ணு பேரு. அது எதை போல? ஈஸ்வரனை போல, அல்லது ஈஸ்வரன் இந்த மேக விண்ணை போல, மேக ஆகாசத்தை போல. இதாச்சா? இது படித்தோம். இந்த பாதி தண்ணீர் இருக்கிறதுலே இந்த தண்ணீருக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த ஆகாசம் இருக்கே, அது கட ஆகாசம். ஏன்னா கடத்துக்குள்ள இருக்கிறதுனால கட ஆகாசம் அல்லது கடவின். இந்த தண்ணீர் இருக்கே, இந்த தண்ணீரில் பிரதிபலிக்கக்கூடிய ஆகாசம் இருக்கே, அது ஜல ஆகாசம் அல்லது சலவின் தமிழ்ல. அது எதை போல? ஜீவன் போல, அல்லது ஜீவன் இதை போல. அப்ப ஜீவன் சலவின்ன போல, கூட்டஸ்தன் கடவின் போல, ஈஸ்வரன் மேகவின் போல, பிரம்மம் மகாவின் போல. பெருமை இதை ஐக்கியப்படுத்துறது எப்படின்னா, இந்த ஜலவின்னு எடுத்துடணும், இந்த மேகவின்னு எடுத்துடணும், மகாவின் கடவின்னத்தையும் ரெண்டு விண்ணையும் சேர்க்கணும். இதுதான் அசிபதம். அப்ப இந்த கடத்தில் இருக்கக்கூடிய கூட்டஸ்தன் எங்கும் இருந்து இருக்கக்கூடிய இந்த பிரம்மம், இந்த மகாவின்னும் கடவின்னும் ஒன்றுபடுத்த வேண்டும் அசிபதத்தின் மூலமாக. இது தொம்பத லட்சியார்த்தம், இது தத்பத லட்சியார்த்தம். இந்த லட்சியார்த்தம் இந்த லட்சியார்த்தத்தை அசிபதம் ஒன்றுபடுத்துகிறது. அவ்வளவு அழகான ஒரு தத்துவம் வரும். இப்படி சொல்றார்கள், ஆச்சரியமா இருக்கு. நம்முடைய முன்னோர்களோட அறிவு எப்படி இருக்கு பாருங்க. இதை புரிஞ்சுக்கிறதுக்கே நமக்கு ஒரு அறிவு தேவைப்படுறது. அப்படிப்பட்ட ஒரு அழகான ஒரு அறிவு, ஞானம்னு பேருது. அவ இந்த நான்கு விதமான ஆகாசத்தை பற்றி பேசுகிறார் நமது தாண்டவராய சுவாமிகள். எதற்குன்னா தத்துவமசி எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. இப்ப அடுத்த பாடல்ல ஒரு விஷயத்தை சொல்றார். இது புரிந்து கொண்டு நம்ம என்ன செய்ய வேண்டும், ஒரு சாதனை செய்யணும் இல்லையா? புரிந்து கொள்வது தியரி, அதை ப்ராக்டிஸில் கொண்டு வருவது ப்ராக்டிஸ், அது சாதனை ஆகிறது. அப்போ தியரி ப்ராக்டிஸ் ரெண்டுத்தையுமே நம்ம போதிக்கிறது நம்முடைய ஃபிலாசபி. வெறுமனே படிப்பு மட்டும் இல்லை, அது எப்படி வாழ்க்கையில் அனுஷ்டானம் செய்வது அப்படின்ற விஷயத்தையும் இந்த பாடலில் சொல்றார். படித்தா மட்டும் போதாது, ப்ராக்டிஸில் கொண்டு வரணுன்றதுக்காக இந்த பாடலை கொண்டு வர்றார். கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. கற்பவை கசடர கற்க, கசடர கற்றபின் அதற்கு தக நிற்க. இப்போ மேகவின், மகாவின், கடவின், சலவின் இதெல்லாம் படித்த பிறகு இது எப்படி அனுஷ்டானத்தில் கொண்டு வருது, அதுக்காக இந்த பாடல் ரொம்ப அழகான விஷயம். ஒரு உதாரணம் கொடுக்க போறார். சாதனை எப்படி பண்ணணும்னு ஒவ்வொரு ஆத்ம சாதகனும் அந்த சாதனை என்ன என்ன அதை எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்றார்.
பூச்சிய ஈசன் சீவன் புகழ் பதம் இரண்டினுக்கும் வாச்சியம் லட்சியம்தான் மலமில பிரமமான்மா காய்ச்சிய பாலில் நெய் போல் கலந்தொன்றாம் கடைந்தெடுக்கும் ஆச்சியம் என்ன உன்னை அறிந்துன்னு பிரிந்து கொள்ளே. இந்த வார்த்தை அழகான வார்த்தை. இந்த கடைசியில் வருது, இந்த ரொம்ப அழகான வார்த்தை. உன்னை அறிந்து நீ பிரிந்து கொள்ளே, பஞ்சிலை இந்த பாடல். இதை பிரித்து படிக்கலாம். புகழ் பதம் இரண்டினுக்கும் பூஜ்ய ஈசன் சீவன் வாச்சியம். இரண்டு பதம் புகழ், இதுவரையும் பேசினாரே இரண்டு பதம். அது என்ன இரண்டு பதம்னா தத்துவம், தத்து அது துவம் நீ. அப்ப இரண்டு பதங்களுக்கும் பூஜிக்கப்படக்கூடிய ஈஸ்வரன் நவல ஜீவன், இந்த ரெண்டு பேருக்கும் வாச்சியார்த்த பிரகாரம் ரெண்டு பேரும் வேறு வேறு தான். அவன் பூஜ்யன், நாம சாதாரணமானவர்கள். இந்த பூஜ்ய ஈசன் ஜீவன், இது ரெண்டு பேரும் வாச்சியார்த்த பிரகாரம் ரெண்டு பேரும் தனித்தனி. லட்சியம்தான் மலமிலா பிரமமான, லட்சியார்த்தப்படி இந்த பிரம்மம் தான் ஆன்மா, ஆன்மா தான் பிரம்மம். அந்த சீவன் ஈஸ்வரன், இந்த சீவன் ஜல ஆகாசம், ஈஸ்வரன் மேகாகாசம், இங்க ஆன்மா கூட்டஸ்தன், இது கட ஆகாசம், இந்த பிரம்மம் மகாகாசம். அப்ப மகாகாசத்தை போல பிரம்மம், கடாகாசத்தை போல ஆன்மா அல்லது கூட்டஸ்தன், மேகாகாசத்தை போல ஈஸ்வரன். அப்ப அந்த கடத்துக்குள்ள இருக்கக்கூடிய சலாகாசம் இருக்க, சலாகாசம் போல ஜீவன். அப்ப சலாகாசம் மேகாகாசம் அப்படி பார்க்கும்போது ரெண்டு வேற வேறு தான். அதனுடைய சைஸ் வேறு, இதனோட சைஸ் வேறு. அப்ப ஈஸ்வரனும் ஜீவனும் வாச்சியார்த்த பிரகாரம் வேறு வேறு, ஒன்றுபடவே முடியாது. லட்சியார்த்த பிரகாரம் தான் பிரம்மம் ஆன்மா இருவரும் ஒன்று. மகாகாசம் தான் இந்த கடாகாசம், கடாகாசம் தான் மகாகாசம். கடத்துக்குள்ள இருக்கிற ஆகாசம் எங்கும் நிறைந்த ஆகாசம் ஒன்று. அப்படிதான் இந்த அசிபதத்தை வைத்துக்கொண்டு புரிந்து கொள்ள வேண்டும். இந்த விஷயத்தை தான் நம்ம ரெண்டு வீடியோவில் படித்தோம் எலாபரேட்டா. அப்போ இங்கே இது படிக்கிறது ரொம்ப கடினமாக இருக்கணுன்றதுக்காக தனியாக எடுத்து ரெண்டு வீடியோவில் படித்தோம். ரொம்ப எலாபரேட்டாக தான் படித்தோம். அது இந்த இடம் ஒரு வேளை புரியலன்னா திரும்ப அந்த ரெண்டு வீடியோ போட்டு படித்து பார்த்து திரும்ப வரலாம் இங்கே. அப்போது வாச்சியார்த்த பிரகாரம் ஈஸ்வரன் வேற, ஜீவன் வேறு. லட்சியார்த்த பிரகாரம் பிரம்மம் ஆன்மா இரண்டும் ஒன்று. இந்த விஷயத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாதனை சொல்றார். இந்த இடம் வந்து சாதனை சொல்லக்கூடிய பகுதி. இது புரிஞ்சுதா? புரிஞ்சுதே. சரி, இப்போ நான் என்ன செய்ய வேண்டும்? இதை செய் வாழ்க்கையில் என்ற. காய்ச்சிய பாலில் நெய் போல் கலந்தொன்றாம் கடைந்தெடுக்கும் ஆட்சியம் என்ன? உன்னை அறிந்து நீ பிரிந்து கொள்ளே. உன்னை நீ அறிந்து கொள்.
அப்போ நான் யார் அப்படின்னா, எனக்குள்ள இருக்கக்கூடியது கடாகாசம், வெளியிருக்கக்கூடிய பிரம்மம் மகாகாசம். இந்த கடாகாசம் மகா ஆகாசம் எப்பவுமே ஒரு கனெக்ஷன் இருக்கு, ரெண்டும் ஒன்றாக தான் இருக்கிறது. அப்பயே இந்த ஞானத்தின் மூலமாக கடாகாசம் மகாகாசம் ஒன்று என்று புரிந்து கொள்ள வேண்டும். அதை எப்படி நான் புரிந்து கொள்வது? ப்ராக்டிக்கல் லைஃப்பில் என்ன, உன்னுடைய சரீரம் மனோ புத்தியில கலந்திருக்கக்கூடிய இந்த ஆன்மாவை பிரித்து எடுக்க வேண்டும். உன்னை அறிந்து நீ பிரிந்து கொள்ளே, உன்னை நீ அறிந்து நான் யார் அப்படின்னு அறிந்து கொண்டு உன்னை இந்த சரீர மனோபுத்தியிலிருந்து உன்னை பிரித்து கொள் அப்படின்னு சொல்றார். எப்படி பிரித்து கொள்வது? என்னை எப்படி பிரிக்கிறது? இதெல்லாம் உன்னோட கலந்து இருக்கிறது. அந்யோன்ய அத்தியாசம்னு சொல்லுவார் பகவான் ஆதிசங்கராச்சார். உன்னோட கலந்துருக்கு, எப்படி பிரிந்து கொள்வது அப்படின்னா, காய்ச்சிய பாலில் நெய் போல். காய்ச்சிய பால், பாலை காய்ச்சி அப்படி ஆற விடும்போது அதுக்கப்புறம் அதில் வெண்ணெய் இருக்குது, வெண்ணெயிலிருந்து நெய்யாக மாற்றி எடுக்கும். அப்போ அந்த நெய் அல்லது வெண்ணெய் பால் எல்லா இடத்துலையும் பரவி இருக்குது. பெரிய ஒரு அண்டால காய்ச்சி வைக்கிறோம். அந்த அண்டால மேலே கீழே சைடில் எந்த பக்கம் அந்த பக்கம் எல்லா பக்கமும் எப்படி நெய் பரவி இருக்கிறதோ அல்லது வெண்ணெய் பரவி இருக்கிறதோ, காய்ச்சிய பாலில் நெய் போல் கலந்து ஒன்றாம், கலந்துருக்கிறது. இங்கே அதிகம் இங்கே கம்மியாக இருக்கிறது, எல்லா இடத்தும் ஒரே மாதிரி எப்படி பரவி இருக்கிறதோ அதே போல் பிரம்மம் நமக்குள் எல்லாம் பரவி இருக்கிறது, ஆன்மஸ்வரூபமாக பரவி இருக்கிறது. அப்போ இந்த உடலிலிருந்து அதை பிரிக்க வேண்டும், மனதிலிருந்து பிரிக்க வேண்டும், புத்தியிலிருந்து பிரிக்க வேண்டும், இந்திரியங்களிலிருந்து பிரிக்க வேண்டும். தேகேந்திரிய மனோபுத்தி பிரகிருதிபியா விலக்ஷணம் தத்விருத்தி சாட்சணம் வித்யாத் ஆத்மானம் ராஜவத்சதா. ஒரு ராஜா எப்படி ஒரு பெரிய ஆசனத்தில் உட்கார்ந்து கொண்டு எல்லாத்தையும் பார்வையிடுகிறானோ கம்பீரமாக, அதே போல நாம் தியானத்தில் உட்கார்ந்து கொண்டு நானே ஆன்மா அப்படின்னு நம்மை சரீர மனோபுத்திகளிலிருந்து பிரித்தெடுக்க வேண்டும். எப்படி பாலில் இருக்கக்கூடிய நெய்யை எப்படி பிரித்து எடுக்கிறோமோ அதை போல எடுக்க வேண்டும். இதுதான் ஆன்ம சாதனைன்னு பேர். இதுதான் மெடிடேஷன். இதுதான் பகவத்கீதையில் கிருஷ்ண பரமாத்மா 6வது அத்தியாயத்தில் ரொம்ப எலாபரேட்டாக சொல்றார். எப்படி இந்த மனதை அடக்க வேண்டும், எங்கே ஓடுகிறது மனம், எப்படி திரும்பி கொண்டு வர வேண்டும், எங்கே இந்த மனதை செலுத்த வேண்டும். ஆத்ம சம்ஸ்தம் மனக்கிருத்வா ந கிஞ்சிதபி சிந்தையேத். அந்த ஆத்மாவிடத்தில் மனதை செலுத்து அப்படின்னு ரொம்ப அழகாக சொல்றார். யாருக்காச்சும் இந்த பகுதியை இது எப்படி பிரித்து எடுக்க வேண்டும் அப்படின்னா 6வது அத்தியாயம் கீதையை படித்தோம்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் கிடைக்கும் இந்த சாதனையை நம்ம செய்வதற்கு. இது தியானம். இது அவ காய்ச்சிய பாலில் நெய் போல் கலந்து ஒன்றாம் கடைந்து எடுக்கும் ஆட்சியமன். ஆட்சியம் அப்படின்னா நெய். அந்த நெய்யை எப்படி நம்ம பாலில் இருந்து கடைந்து எடுக்கிறோமோ அதை போல சதா சர்வகாலம் தியானத்தில் இருந்து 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 சரீர மனோ புத்திகளும் நம்மை நாம் பிரித்து எடுக்க வேண்டும். ஆன்மஸ்வரூபத்தை கூட்டஸ்தனை இந்த ஒரு என்ன ஜடமாக இருக்கக்கூடிய சரீர மனோபுத்தியிலிருந்து பிரித்து எடுக்க வேண்டும். அதுதான் ஆன்ம சாதனைன்னு பேர். ஞான மார்க்கத்தில் இதுதான் ஞான சாதனை. உன்னை அறிந்து நீ பிரிந்து கொள், உன்னை தெரிந்து கொண்டு உன்னை இந்த ஒரு ஜட வசுகள் பிரிந்து கொள். பஞ்சுலை அழகான நிலை. இந்த விஷயத்தை நம்ம திருநாவுக்கரசு சுவாமிகள் பாடுறார். பக்தி, பக்தியோட உச்சக்கட்டம் எங்கே போய் நிற்கிறது? ஞானத்தில் கொண்டு போய் நிற்கிறது, கொண்டு போய் சேர்க்கிறது. விறகில் தீயினன் பாலில் படுனை போல் மறைய நின்றுளன் மாமணி சோதியான் உறவு கோல் நட்டு உணர்வு காயேற்றினால் முருக வாங்கி கடையமு நேர்க்குமே. விறகில் தீயினன் பாலில் படுனை போல் மறைய நின்றுளன் மாமணி சோதியன். என்ன அழகான லைன், தேவார பாடல். விறகுல தீ எப்படி பரவி இருக்கிறதோ, பால்ல நெய் எப்படி பரவி இருக்கிறதோ, அப்படி மறைய நின்றுளன் மாமணி சோதியன். அந்த ஒளி வடிவான ஆன்ம ஒளி, பிரம்ம ஒளி, ஒளி வடிவான இந்த இறைவன் எங்கும் பரவி இருக்கிறான். மறைய நின்றுளன், மறைந்து நிற்கிறான். கடவுளை நேரில் காட்டு, அப்பதான் நான் ஒத்துக்குவேன். அப்படிலாம் காட்ட முடியாது. மறைய நின்றுளன், அவன் மறைந்துதான் நிற்பான், நீ தான் கண்டுபிடிக்கணும். நீ ஒரு சாதகனா மாறி தேடுதல் வேட்கையை மனசுக்குள்ள ஏற்படுத்தி அவனை தேடணும். புத்தர் எப்படி தேடி கண்டுபிடிச்சார் அந்த உண்மையை, அதே போல அந்த ஒரு வேட்கை இருக்கணும். அந்த ஒரு ஆன்ம வேட்கை இருக்கும்பொழுதுதான் அந்த இறைவன் தத்துவத்தை புரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள முடியும். அந்த இறைவன் எங்கே இருக்கிறான், எப்படி இருக்கிறான்? விறகில் தீயினன் பாலில் படுனை போல் மறைய நின்றுளன் மாமணி சோதியன். இதென பொன்னார் மேனியனே புலித்தோலை அரை கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே மன்னே மாமணியே மழப்பாடியுள் மாணிக்கமே. அப்படிலாம் ஒன்று டிஸ்கிரைப் பண்ணிட்டு இப்படிலாம் பாடினார்கள் முன்னோர்கள். இதே தேவாரத்தில் தான் அந்த பாடல். இப்படிலாம் பாடி முடிச்சு அப்புறம் அந்த சிவன் எங்க இருக்கான்னு, அந்த மாமணி சோதியன் மறைய நின்றான், மறைந்திருக்கிறான். அப்போ அவன் உருவமாகவும் இருக்கிறான், அருவமாகவும் இருக்கிறான். அப்போ உருவமாக வழிபட்டு வழிபட்டு உருவமாக பக்தி செலுத்தி அது எங்க அந்த பக்தி எங்க கொண்டு போய் சேர்க்கும்னா ஞானத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறது. எவ்வளோ அழகு பாருங்க. அப்போ பக்தி ஞானத்துக்கு விரோதம், ஞானம் பக்திக்கு விரோதம் அப்படி இல்லை, ரெண்டும் ஒன்னோடும் கலந்து போகிறது. அந்யோன்ய ஆசிரியம், ஒன்று இன்னொன்றுக்கு காம்ப்ளிமெண்ட் பண்ணுது. அப்போ அந்த பக்தியுடைய உச்சக்கட்ட பக்தி ஸ்திதி என்ன அப்படின்னா ஞானம். இதே விஷயத்தை தான் நம்ம தாண்டவராய சுவாமிகள் கைவல்ய நவநீதத்தில் சொன்னார். அப்ப நம்ம எல்லா சாஸ்திரங்களும் ஒரே விஷயத்தை தான் சொல்லுது, விதவிதமாக சொல்லுது. தாண்டவராய சுவாமிகளோட கருத்து தான் நமது திருநாவுக்கரசு சுவாமிகளும் கருத்துமே அதே விஷயம்தான். அப்ப நமது முன்னோர்கள் நமது உயர்ந்த உண்மையை அழகாக காட்டுகிறார்கள். ஒரே உண்மையை எல்லாரும் நம்ம முன்னோர்கள்லாம் காட்டுகிறார்கள். இவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அப்போ தாண்டவராய சுவாமிகள் நமது முன்னோர், நமது பிதாமகர். திருநாவுக்கரசு சுவாமி பிதாமகர். அப்போ நம்முடைய மகாத்மாக்கள் நமக்கு எப்படி நெருக்கமாக இருக்கிறார்கள் பாருங்கள். நாம் அந்த பாதையில் நடந்து போகும்போது நமக்கு எப்படிலாம் உதவி செய்கிறார்கள் ஞானத்தின் மூலமாக. ரொம்ப அழகான பாடல். இந்த விஷயத்தை இப்போ தாண்டவராய சுவாமிகள் சொன்னாரே, நான்கு விதமான ஆகாசம்.
இங்கே விண் அப்படின்னு தமிழில் சொன்னார். மகாவிண், மேகவிண், கடவின், சலவின் சொன்னாரே, அது 4 விதமான விஷயங்கள். அந்த தத்துவம், அந்த ஒரு எக்ஸாம்பிள் எங்கேருந்து எடுக்கப்பட்டதுன்னா பஞ்சதசி. தாண்டவராய சுவாமிகளுக்கு எது இன்ஸ்பிரேஷன்னா பஞ்சதசி. வித்யாரண்ய சுவாமிகளால் இயற்றப்பட்ட இந்த பஞ்சதசியிலிருந்து தான் இந்த கருத்தை நமக்கு தமிழில் படைத்து கொடுத்திருக்கிறார் தாண்டவராய சுவாமிகள். முடிஞ்சுக்கும் சமஸ்கிருதம் படிச்சுக்கலாம் டைரக்டா, முடியாதவங்களுக்கு அங்கிருந்து எல்லாம் கடைஞ்சி எடுத்து ஒரு வெண்ணையாக நம்ம கொடுக்குறார். அதுதான் கைவல்யநவநீதம். எங்கிருந்து எடுத்தார்? இதோ பஞ்சதசியில் 6வது அத்தியாயம் சித்திரதீபம்னு பேர். இந்த சித்திரதீபம் முழுக்க இந்த 4 ஆகாசத்தை பற்றி ரொம்ப எலாபரேட்டாக பேசுறது. ரொம்ப அழகான பகுதி. யாருக்கு சமஸ்கிருதம் கொஞ்சம் தெரியுமோ அவங்க இதை படிக்கலாம். கொஞ்சம் தெரிஞ்சாலே போதும், பெரிய இலக்கணம்லாம் அவசியம் இல்லை, கொஞ்சம் தெரிஞ்சாலே போதும். இந்த 6வது அத்தியாயம் சித்திரதீபம் பஞ்சதசியை படிக்கலாம், அழகான பகுதி. கூட்டஸ்தோ பிரம்ம ஜீவேஷௌ இத்யேவம் சித் சதுர்விதா கடாகாச மகாகாசோ ஜலாகாச அப்ரகே யதா. அப்ப கூட்டஸ்த பிரம்ம ஜீவ ஈஷ, கூட்டஸ்த பிரம்ம ஜீவ ஈஷ இத்யேவம் சித்து சதுர்விதா. இந்த சித் அந்த ஒரு உண்மை இருக்க 4 விதமாக பேசப்படுகிறது. கடாகாச மகாகாச ஜலாகாச அப்ரகே. அப்ரகேன மேகாகாசம், அப்ரமன மேகம், கேன ஆகாசம். ஸோ இந்த இடத்துல ஆகாசம் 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 சொல்லிட்டு கே அப்படின்றார். கே அப்படின்னு க அப்படின்னா ஆகாசம், அப்ர அப்படின்னா மேகம். மேகத்தில் இருக்கக்கூடிய ஆகாசம். இந்த இடத்துல இந்த வார்த்தையை விதமாக பயன்படுத்த வேறு விதமாக அப்ரகே அப்படின்னு. அப்போ இந்த மகாவின் மேகவின் கடவின் சலவின் தான் இங்க மகாகாச கடாகாச மகாகாச ஜலாகாச அப்ரகே அப்படின்னு பயன்படுத்துகிறார். அப்போ வித்யாரண்ய சுவாமிகள் பயன்படுத்தின அதே விஷயத்தை நமக்கு தமிழில் படைத்து கொடுத்திருக்கிறார் நமது தாண்டவராய சுவாமிகள். நன்றி செலுத்தணும். எவ்வளோ சுலபமாக்கி நம்முடைய மொழிக்கு தகுந்தா போல கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஹையஸ்ட் தத்துவம், ஹையஸ்ட் ஃபிலாசபி, ரொம்ப ஹோம்ஒர்க் பண்ணி நம்ம கொண்டு வந்து சேர்த்துருக்கார். இந்த ஜென்மத்தில் எப்படியாச்சும் இந்த பஞ்சதசியை படிக்கலாம்னு பரவாயில்ல, அட்லீஸ்ட் கைவல்ய நவநீதத்தை முழுக்க படித்து இந்த ஜென்மத்தை கடை தேர்த்திடணும். ரொம்ப அழகான இந்த தத்துவமசின்ற பகுதியை விளக்குனார் நமக்கு. இந்த மேற்கொண்டு என்னென்னலாம் சொல்ல போகிறார் அப்படின்னு கண்டினியூஸாக படிப்போம். ஸோ இந்த பகுதியை நீங்கள் பார்த்துக்குங்க. சித்திர தீபத்தில் பஞ்சதசியில் இந்த ஸ்லோகம், இந்த ஸ்லோகம், இந்த ஸ்லோகங்கள்லாம் இந்த விஷயத்தை தான் சொல்கிறது. இந்த 4 ஆகாசத்தை பற்றி பேசுறது. பிரம்ம ஈஸ்வர, பிரம்மன், ஈஸ்வரன், ஜீவன், கூட்டஸ்த, இந்த 4 விஷயத்தை இந்த ஆகாசம் மூலமாக எக்ஸ்பிளைன் பண்ணார். வேணுன்றவங்க இந்த பஞ்சதசி இந்த பகுதியை படிச்சுக்கலாம். மேற்கொண்டு நமது தாண்டவராய சுவாமிகள் என்ன சொல்கிறார் அப்படின்னு அடுத்த வீடியோவில் படிக்கலாம். அறிவோம்.